வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
திடீர்னு உங்களுக்கு வந்து எல்லாமே ஞான உதயம் அந்த மாதிரி இருக்கும். திடீர்னு உங்களுக்கு பிளாங்காக இருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியல சார், ஒரு கூண்டு கிளியாக மாறிவிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து சொல்லுவீங்க. அந்த விஷயத்தெல்லாம் தூக்கி போடுங்க. இதுக்கு மேலே மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம் அமைய போகுது. திருமணம் ஆனவர்கள் திருமணம் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே சண்டை இருந்தவங்களுக்கு அது எல்லாமே சொல் சால்வ் ஆகி சொல்யூஷன் வரக்கூடிய காலகட்டம். குழந்தை இல்லாத குழந்தை பேர் கிடைச்சிருக்கும். அப்படி இல்லாதவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கும். சென்ற விடமே வண்டி வாகனம் வாங்கியிருப்பீங்க. அப்படி நிலபலம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலயே வீடு எல்லாமே நீங்கள் வந்து புதுசாக ரெடி பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் அமைய போகுது. சரி, நீங்கள் என்ன தான் குழப்பமாகவே இருந்தாலும் உங்களுக்கு தகுந்தது நீங்கள் வந்து செஞ்சுட்டே தான் வந்திருப்பீங்க. வாழ்க்கையில் சின்ன சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன்ஸ் கிடைக்காத ஒரு ஆட்களாக நீங்கள் வந்து அமைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. பயப்பட தேவை சார், இனிமேல் பயப்பட தேவையில்லை. அதுதான் மெயின். பயப்படாமல் உங்களுடைய லைஃப்பை வாழ்வதற்கு இனி இருக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டமும் ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக அமைய போகுது. தனிப்படியான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அதுக்கான நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். ஏன் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிடும். தனுசு ராசிக்காரர்களுடைய ஒரு பண்பு நலன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா என்ன ஃபஸ்ட்டு அவங்க பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஃபேமிலி தனுசு ராசியோடைய ஹிஸ்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா அவங்க ஃபேமிலி அப்படிங்கிறது தான் எங்களுக்கு மெயின். மற்றதெல்லாம் அப்புறம் தான் தூக்கி அந்தாண்ட போட்டுருவாங்க. குடும்பத்துக்கு என்ன பண்ணுவோம் அதான் பண்ணுவேன். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த குடும்பத்து மேலே ரொம்ப ஒரு கோவத்தினுடைய எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுவீங்க. சார் அவங்க மேலே ரொம்ப இது பண்ணேன் சார், ஆனால் இப்படி டென்ஷன் பண்ணுறாங்க சார், என்ன பண்ணுறதுனே தெரில சார் அப்படிங்கிற ரேஞ்சில் இருப்பீங்க. மகிழ்ச்சிக்காக உங்களது வாழ்க்கையை நீங்களே நிறைய சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் வந்து மாட்டியிருப்பீங்க. உங்கள் மேலே அன்பு செலுத்துறவங்க அதிகம் சார். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். உங்கள் நீங்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் நிறைய பேர் சண்டை போட்டுட்ருப்பாங்க. கணவன் மனைவி கிடையே சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் நிறையாவே நீங்கள் வந்து எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. தொழிலில் நீங்கள் கை வச்சு தொடங்காத தொழிலே கிடையாது. உங்களோட லக்கோ என்னமோ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு நல்ல லக்கு கிடைக்கும். உங்களுடைய லைஃப் எப்படி போதோ தெரில, ஆனால் உங்களுடைய கையால் தொடங்கப்பட்ட தொழில்கள் நல்லாயிருக்கும். உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் அதிகம். எந்த இடத்துக்கு போனாலும் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு ஆள் இருப்பான். நீங்கள் எந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல கான்டாக்ட் பண்ணி ஒரு ஹெல்ப் கொடுக்குறதுக்கு ஒரு ஆள் இருப்பான். இவன் இது பண்ணுவானா பண்ணுவான், இது பண்ணுவானா இது பண்ணுவான், அந்த மாதிரி நிறைய ஒரு டீமே இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான வருமானம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக, உங்களுடைய தொழில் விருத்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக நல்ல ஒரு லைன் வந்துருக்கு சார். நல்ல ஒரு வருமானம் வந்துட்டுருக்கு. அந்த வருமானம் எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் டவுட்டு. நீங்கள் இப்போ உங்களுக்கு வருமானம் வந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த வருமானம் எதை நோக்கி போயிட்டுருக்கு? நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க, கடனை சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஃபேமிலியோட இஷ்யூவில் போயிட்டுருக்கும். இப்போ தற்போதைய நிலைமையில் அதிகமாக நீங்கள் செலவு பண்ணுறது மருத்துவ ரீதியான செலவுகளுக்கு அதிகமாக உங்களுடைய பணம் போயிட்டுருக்கும்.
ஏன்னா உங்களுடைய காலகட்டம் அப்படி. உங்களுக்கு வந்து சென்ற வருடத்தில் குறிப்பிட்ட நாட்கள் நீங்கள் வந்து மருத்துவமனையிலே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கும். குறிப்பிட்ட வருடங்களாகவே நீங்கள் மருத்துவ ரீதியான விஷயங்களுக்காகவே அதிக செலவீடுகள் செய்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசிக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரக பயிற்சியின்படி மருத்துவ செலவுகள் அதிகமாக வச்சுருக்கோம். அதுவும் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய தாய் தந்தையருக்கோ இல்லை ஒரு கணவன் மனைவிக்கோ இல்லை உங்கள் குழந்தைகளுக்கோ. இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் வைக்கல அப்படின்னா, உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா கூட நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தானே திருப்பி ஒரு மூன்று நான்கு நாட்கள். அதுக்காகவாது ஒரு சுப செலவுக்காகவாது நீங்கள் வந்து மருத்துவ ரீதியான செலவுகள் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். ஒரு ஜென்ரல் செக்கப்புக்காகவாது நீங்கள் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க சார். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மருத்துவ ரீதியான செலவுகள் மட்டும் சரியாயிடுச்சு அப்படின்னா மன நிம்மதி கிடச்சிரும். சரி, இந்த விஷயம் மட்டும் என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரு ஆண்கள் போய் நின்னாங்க அப்படின்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள், லங்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய தாய் தந்தையருக்கும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோடய தாய் தந்தையருக்கு இவங்க தானே பார்த்தாகணும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இறங்கி பார்த்து பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய இந்த தனுசு ராசிக்காரர்கள் பெண்களாக இருக்காங்க அப்படின்னா கர்ப்பப்பை பை கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி இந்த பிசிஓடி இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி குழந்தை பேருக்காக நீங்கள் வந்து அதிகமாக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் சென்ற காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கும். உடனே அதுக்கு வந்து உடல் அதுக்கு ஒத்துழைச்சிருக்காது, அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லையா பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்குது, அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது, இதுக்கு இது இருக்குது, இது இருக்குன்னு உங்களை வந்து நிறைய அலைய வச்சுருப்பாங்க. அப்புறம் ஃபைனலாக வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குழந்தை வந்து உருவாயிருக்கும், குழந்தை நல்லபடியாகவே பிறக்கும், நார்மல் டெலிவரி நடக்கும் தனுசு ராசிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆட்களாக இருப்பீங்க. அதே மாதிரி பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா சுகர் சம்மந்தப்பட்ட விஷயம், ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு அதிகமாக, அந்த தனுசு ராசியினுடைய தாய் தந்தையர்களுக்கு அதிகமான சில உடல் உபாதை பிரச்சனைகள் கண்டிப்பாக நடந்திருக்கும் சென்ற வருடங்களில். அது எல்லாமே இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம். தந்தைக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ பேரண்ட்ஸுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனம் அதிகமாக செலுத்த ஆகணும். அதுக்காகவே நீங்கள் வந்து நிறைய ஸ்டெப்பு இப்போ எடுத்திருப்பீங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி வாகனம் வாங்கணுமா, அவங்களுக்கு கூப்பிட்டு போயிட்டு வரணும், அதை பார்த்துருக்கணும். அவங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே க்ளைம் பண்ணி வச்சு அவங்களுக்கு உடலுக்கு எந்த விஷயம் தேவைப்பட்டாலும் உடனே போய் அதை ஆப்ரேட் பண்ணி சரி பண்ணணுமா அதையும் பார்த்துருப்பீங்க. ஆப்ரேட் எல்லாமே பண்ணியிருப்பீங்க. அதுக்கு என்னெல்லாம் உடலுக்கு தேவையோ அது எல்லாமே நீங்கள் வந்து சரி பண்ணியும் கொடுத்துருப்பீங்க. உங்களுடைய வருமானத்திலேயே வந்து ஃபோ டோட்டல் ஃபேமிலியே ரன் பண்ணுவீங்க. இது ஒரு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணமே ஆகி போயிருந்தாலும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான் அவங்கள வந்து இறுக்கி பிடிச்சி வாழ்த்துவாங்க. இறுக்கி பிடிச்சி அவங்களை வந்து மேலே கொண்டு வருவாங்க. நீங்கள் நண்பர்கள் வட்டாரத்திலே பாருங்களேன், தனுசு ராசிக்காரர்கள் தான் மற்ற எல்லா நண்பர்களையும் பார்த்துட்டு இருப்பாங்க. அவன்கிட்ட பெரிய வருமானம் இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த தனுசு ராசிக்காரர்கள் தான் அவங்கள வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் மூவ் பண்ணுறதுக்கோ இல்லை எங்களோட லைஃப்பில் ஹெல்ப் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு டீமில் ஒரு பார்ட்டியே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பார்ட்டியில் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க தனுசு ராசிக்காரனாக இருப்பான். அதை எப்படி கொண்டு வரணும், அதை கரெக்டாக எப்படி செலவு பண்ணணும், அதை எப்படி அவங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும், எல்லாமே அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. தனுசு ராசி ஒரு உயரிய ராசி.
சின்ன சின்ன கெட்ட பெயர்களும் இவங்க வந்து வாங்கியிருப்பாங்க. நிறைய கெட்ட பெயர்கள்னே சொல்லலாம். அந்த கெட்ட பெயர்கள் எல்லாமே வாங்கின பிறகும் தனுசு ராசியில் இருக்கிறவங்க அவங்க ஃபேமிலிக்காக மட்டுமே எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஒரு ராசியாக அமைஞ்சிரும். தொழிலில் முன்னேற்றம் ஓரளவுக்கு இருந்தாலும் அந்த தொழிலில் வரக்கூடிய வருமானத்தை கரெக்டாக செலவு பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருப்பீங்க. சார் அது சேவிங்ஸ்னு ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் இது எல்லாமே இதுக்கு தான் செலவாகுது, என்ன பண்ணுன்னே தெரியல சார் அப்படின்னு இருந்திருப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாகுங்க. தனுசு ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். தனுசு ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடக்கும். சில டைமில் கடவுள்லாம் இருக்கா அப்படின்னு உங்களாம் கேள்வி வரும். அந்த மாதிரிலாம் நீங்கள் அந்த லைஃப்பில் கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல் வெற்றி உங்கள் கையை நோக்கி வரக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன பண்ணாலும் இந்த மருத்துவ ரீதியான செலவுகள் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதி. அதை நீங்கள் கொஞ்சம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சில நாட்கள் ஃபைலை தூக்கிட்டே தான் அலைஞ்சிருப்பீங்க, சில நாட்கள் ஃபோனை தூக்கிட்டே தான் அலைஞ்சிருப்பீங்க, எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணியிருப்பீங்க. யா எப்படி எங்கே பிடிச்சி எங்கே யார்கிட்ட பண்ணால் சீக்கிரம் பண்ண முடியும், எப்படி சரி பண்ண முடியும், இதுக்கு சொல்யூஷன் இருக்கா, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எல்லாம் நீங்கள் வந்து தேடி பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சரி பண்ணக்கூடியவங்க. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என்னெல்லாம் வழி இருக்குது, அது எப்படிலாம் பண்ண பண்ணணும் பண்ணுவீங்க. குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்மளோட மகிழ்ச்சி இருந்தால் போதும் அப்படின்னா நடுவில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருப்பீங்க. திடீர்னு திரும்பி பார்ப்பீங்க, சரி இல்லை ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்னு திரும்பிடுவீங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஃபேமிலி வெறுத்து வெளியே வரதுக்கு பார்ப்பீங்க. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் திடீர்னு யோசிச்சு பார்ப்பீங்க, இல்லை நம்மளோட ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்னு மறுபடியும் ஃபேமிலி பக்கம் வந்துடுவீங்க. தனுசு ராசிக்காரர்கள் பாதி பேர் வீட்டு வீட்டில் ஓடி போய் வந்திருப்பீங்க. சில நாட்கள்லாம் வீட்டிலே இருந்திருக்க மாட்டீங்க. ஒரு வேலைக்காகவாவது நீங்கள் வந்து வெளியே தான் இருந்திருப்பீங்க. ஆனாலும் ஃபேமிலிக்கு நீங்கள் தான் மெயின். ஃபேமிலி மெம்பர்ஸோடு இருக்க மாட்டீங்க, ஆனால் ஃபேமிலிக்கு நீங்கள் தான் மெயின், அந்த மாதிரி இருப்பீங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். ரொம்ப காலகட்டமாக குழந்தை இல்லை சார், ஒரு அஞ்சாறு வருஷமாக இல்லை அப்படிங்கிறவங்களாம் குழந்தை பிறந்திருக்கும். அப்படி இல்லாதவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேல்மலையனூர் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை, மேல்மலையனூர் ரெண்டு கோயிலும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வருடத்தில் ஒரு முறையாவது பழனிக்கு போயிட்டு வாங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ பெரிய மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு பாருங்கள். மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு வைத்தீஸ்வரன் கோயில்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சால் அப்போல்லாம் அங்கே ஸ்டே பண்ண விடுறதில்ல, முடிஞ்சால் அந்த ஊரில் ஒரு நாள் தங்கியிருந்து காலையில் இறைவனை வணங்கிட்டு வாங்க. மிகப்பெரிய நன்மை உண்டாகும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக அங்கே போயிட்டு வாங்க.
வாயு சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது, குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கிறவங்களாம் அங்கே போயிட்டாங்க. மூச்சு சுவாசம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. சுகர் சம்மந்தப்பட்ட விஷயம், மூச்சு சம்மந்தப்பட்ட விஷயம், இல்லை உங்களோட தாய் தந்தையருக்கு அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கும். அவங்களாம் கண்டிப்பாக இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு ஒரு டைம் போய் பார்த்துட்டு வாங்க. மிகப்பெரிய நன்மை உங்களோட லைஃப்பில் உண்டாகும். இது உங்களுக்கே போக போக தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இது முன்னாடி சொன்னால் நம்மளுக்கு புரியுறதில்ல சார். நம்ம அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறதில்ல. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ப.